பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பெண் படிப்பு முடிஞ்சு என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்தா. அவளுக்கு சின்ன வயசுல இருந்தே செடி கொடிகள்னா ரொம்ப பிரியம். ஒரு நாள் ஊருக்கு வெளியே இருந்த ஒரு பாழடைஞ்ச தோட்டத்தை பார்த்தா. அங்க புல்லுக்கும் முள்ளுக்கும் நடுவுல ஒரு பழைய கல் இருந்துச்சாம். அது மேல செவப்பா ஒரு மூக்குத்தி இருந்துச்சாம். அன்னைக்கு ராத்திரி நிலாவுக்கு ஒரு கனவு வந்துச்சு. கனவுல ஒரு அம்மன் வந்து, மகளே, எனக்கு பூக்கள் வேணும், நீ தொடங்கு, நான் உன்னோட இருப்பேன்னு சொன்னாங்களாம். மறுநாள் காலை நிலா அந்த தோட்டத்துக்கு போய் களைகளை பிடுங்க ஆரம்பிச்சா. ஊர் சனங்க கிண்டல் பண்ணாலும் நிலா மனம் தளரல. இது அம்மன் கொடுத்த வழி. அவளோட நம்பிக்கை வலுவா இருந்துச்சு. அவளோட விடாமுயற்சியால அந்த இடம் மாற ஆரம்பிச்சது. அவ நட்ட செடிகள் எல்லாம் பூ பூக்க ஆரம்பிச்சன. அவ உழைப்ப பார்த்து ஊர்ல இருக்கிற இளைஞர்களும் அவளுக்கு உதவியா வந்தாங்க. இப்போ அந்த இடம் அம்மன் பூங்காவா இருக்கு. நிலா அவளோட வாழ்க்கை நோக்கத்தை உணர்ந்து அந்த பூங்காவ பார்த்துக்கிறா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.